மனசுல கூடிய கவலைய வெளிக்காட்டாம எப்பவுமே சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய, முன்னேற்றத்தை ஒன்றையே நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய, மன வலிமையோட நினைச்சதை சாதிக்கணுங்கிற துடிப்போட இருக்கக்கூடிய, தன்னம்பிக்கையும் துணிச்சல் மட்டும்தான் நம்மளை வந்து வாழ்க்கையில முன்னேத்துங்கிற ஒரு அடையாளத்தை தேடக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களை, நீங்க எங்க இருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த கடவுள் உங்களுக்கு அருளட்டுங்க. மனதிலையும் சரி, செயல்பாடுகளையும் சரி, எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய, நல்லதையே நினைக்கக்கூடிய அன்பு உள்ளம்னாக்க மகர ராசிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வருஷமே முடிய போகுது. ஆனா நம்முடைய கஷ்டம் மட்டும் இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. ஒரு நல்ல வழிகாட்டுதலும் நமக்கு யாரும் இல்லை. ஒரு நாள் கூட நம்ம சிரிச்சதும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா இந்த நாள்ல இருந்து, இந்த பதிவு கண்ணுல படக்கூடிய இந்த நாள்ல இருந்து டிசம்பர் 31க்குள்ள உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் சரியாகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படி சரியாகும்? ஆமாங்க, உங்களுக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சில கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. நம்மளே ஒரு சில நேரங்கள்ல கஷ்டப்படுறப்ப என்ன கிரகமோ தெரியல, இல்ல எந்த கிரகம் எனக்கு எதிரா இருக்கோ தெரியல, இப்படி கஷ்டப்படுறவங்க கூட பேசியிருக்கோம் இல்லையா? அது போலதாங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சோதனைகளுக்கு அவங்க காரணமா இருந்தாங்களோ அதே போலதான் இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டிவா இல்லாத சுபகிரகங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இனி வரக்கூடிய நாட்கள் நமக்கு நலமா இருக்கும். அடுத்த வருஷம் நமக்கு சிறப்பான ஒரு சந்தோஷத்தோட தான் அடி எடுத்து வைக்க போறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்த போகுது. அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்க தனக்குள்ள இருக்கிறத மறைக்கக்கூடிய ராசிகள். கஷ்டத்தாங்க சொல்றேன், இவங்களுக்கு சூதுவா தெரியாது. நம்ம கஷ்டம் எதுக்குப்பா அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கௌரவம் பாக்குறவங்க கூட நீங்க சொல்லிக்கோங்க, அதுக்கு வந்து இவங்க பொறுப்பேற்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லார்கிட்டயுமே வந்து ஒரே மாதிரி தான் நடந்துப்பாங்க. பணம் இருக்கிறவனோ இல்லாதவனோ, இல்லை இவங்க இருந்தாலும் சரிங்க இல்லைனாலும் சரி, இல்லாத இடத்துல கூட போய் நிப்பாங்க. இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் இவங்க நிக்க மாட்டாங்க. யார்ட்டையும் உதவி கேட்கறது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஸோ உங்களுடைய கிரக நிலையை வைத்து பாக்குறப்போ இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. குருவின் பார்வையும் உங்க ராசிக்கு பதியுது. ஸோ உச்சம் பெற்ற குருடைய பார்வை இப்ப பதிவதால மிச்சம் வைக்கும் விதத்துல பொருளாதார நிலை உயரும். வாக்கிய கணித ரீதியா உங்களுக்கு வந்து ஏழரை சனி இருக்கு. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருக்கிறனால கவலையே பட தேவையில்ல. தீமையை பத்தி நீங்க வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. பொருளாதாரம் தேவைக்கேற்ற மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கும், திருப்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரே அளவுல பெருசா பணம் வராம கொஞ்சம் கொஞ்சமா உங்க தேவைக்கு ஏத்தாறு போல பணம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். இதை அடுத்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு யாரு? குரு பகவான். அது வக்ரகதியில. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து ஜோதிட விதி. அதை அடிப்படையை வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறது நன்மை செய்தாலும் குரு வக்ரம் பெறுவது கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு தர்ற மாதிரி இருக்கும். ஆனா ஒரே விஷயம் சொல்றேன், நான் முழுசா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்துட்டு அப்படி சொல்லிட்டியாமா, அப்ப குரு எனக்கு நல்லது பண்ண மாட்டாரா அப்படிலாம் யோசிச்சிடாதீங்க.
கடைசி நேரத்துல நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் கைக்கூடி வந்துடும். குருவை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரத்துல இருந்தாலும் சரி, இல்லை எந்த அமைப்புல இருந்தாலும் சரி, நல்லதை மட்டுமே பண்ணுவார். அதே போல சுக்கிரன் பொறுத்தவரைக்கும் விருச்சிக ராசியில இருக்காது. உங்க ராசியை வச்சு பாக்குறப்போ 5, 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. தொழில் போட்டி ஆகுது, எதிரிகள் விலகுவாங்க, வருமானம் அதிகமாகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளைகளை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா பல கிளைகள் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் வந்து விரிவுபடுத்துன்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இப்ப கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்று சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல ஆர்வம் உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏகபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை சொந்தக்காரர். இது உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே போல பூமியை நீங்க விற்பனை பண்ணா கூட சரி, அது லாபத்தை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளுடைய நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடி வரும். அதே போல செவ்வாய் தனுசு ராசியில இருக்காரு. உங்க ராசி வச்சு பாக்குறப்போ 4, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வரியஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் உங்களுக்கு சொத்து விற்பனையால லாபம் கிடைக்கும். தாய் வழி ஆதரவோட சில நலன்களை பெறுவீங்க. பழைய வண்டி வாகனங்களை வந்துட்டு சரி செஞ்சுட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே போல புனித பயணங்கள் போயிட்டு வரீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப வந்து நிறைவேறும். இது எடுத்து விருச்சிக ராசியில புதன் இருக்கார். உங்க ராசியை வச்சு பாக்குறப்போ 6, 9ஆம் இடங்களுக்கு அதிபதியான இவரு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உத்தியோகத்துல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்ப கிடைக்கும். வெளிநாட்டுல நல்ல நிறுவனங்கள்ல இருந்து ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சுப சடங்குகள் நடக்கும். பிள்ளைகளுடைய உத்தியோகம் சம்பந்தமா நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சமூகத்திலுமே பெரிய மனுஷனுடைய சந்திப்பால பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. பொது வாழ்க்கையில உங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் வருதுங்க. வியாபாரம் செய்றீங்க, இல்ல தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ, உங்களுக்கு போட்டி கடை வச்சவங்களாம் போட்டி போட்டவங்கெல்லாம் விலகி ஓடுவாங்க. உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரியுடைய சில சூட்சமங்களையும் நுணுக்கங்களையும் கத்துக் கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கவனம் கொடுத்து பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். பொருளாதார நிலையுமே திருப்தியை கொடுக்குதுங்க. இதோட வெளி வட்டாரத்துல ஒரு மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் இருக்கு. பணவரவு கணிசமா உயருதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவுங்க. கணவன் மனைவிக்கிட்டே அந்யுன்யம் பெருகுது. உறவுக்காருடைய வருகையினால அதன் காரணமா மகிழ்ச்சி உண்டாகுது. உறவுக்காரர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். சிலருக்கு வந்து வீடு, மனை இது போன்ற யோகம் இருக்கு. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். எதிருடைய தொல்லைகள் இப்ப இல்லாம போகும். அவங்களால மறைமுக ஆதாயமும் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் வந்துட்டு பக்கபலமா நிற்பாங்க. அதே போல விலை உயர்ந்த நகை பொருட்களை வாங்க இப்ப வாய்ப்பு இருக்கு. ஆனா யாருக்குமே இரவல் கொடுக்க கூடாது. இரவல் நீங்க வாங்கவும் கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். நம்முடைய பொருட்களை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தான். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சக ஊழியர்கள் வந்து உங்களுடைய வேலைக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் வந்து மேலிடம் ஏத்துக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு அதுல இருந்த தடைகள் இப்ப விலகி போகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கு. விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். அரசாங்கத்துக்கிட்டுமே நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் அது ஈஸியா முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தா அதற்கு உண்டான முயற்சிகள்ல இப்ப வெற்றியும் கிடைக்கும். இதை அடுத்து இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு பெரும்பகுதி மகிழ்ச்சி உண்டாகும். கணவர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உறவுக்காரங்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாகுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 இந்த பாதங்கள், அதுக்கப்புறம் திருவோணம், அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். கிரகநிலை வந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி வக்ரகதியிலையும் அவர் கூட ராகு இருக்கார். சப்தமஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல கேது, பாகிஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல கர்ம ஜீவனஸ்தானத்துல சூரியன், புதன் வந்து வக்ரகதியில, லாபஸ்தானத்துல செவ்வாய். இந்த கிரகநிலையை வச்சு இப்போ எந்த ஒரு விஷயம் நீங்க செய்தாலும் சரி, முன்கூட்டியே திட்டம் போட்டு நிறுத்தி நிதானமா காய் நகர்த்துங்க. கொஞ்சம் கூட தங்கு தடை இல்லாம நினைத்த காரியங்கள் கை கூடும். உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எந்த வேலையா வேணா இருக்கட்டும், லாபம்ங்கிறது எதிர்பார்த்தபடி கிடைக்கும். மனசுல ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகுது. உறவுக்காரங்க நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை கூடுது. பெண்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய திறனை இப்ப வந்து நீங்க உருவாக்கிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த போட்டிகள் குறையுது. எதையுமே அவசரப்படாம நிதானமா செஞ்சா மட்டும் போதும், குடும்ப செலவை சமாளிக்க முடியும். பணவரவு அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நிறுத்தி நிதானமா செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி வெற்றியை கொடுக்கும். மகர ராசி ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. அடுத்து நம்ம என்ன பண்றோங்கிறத மத்தவங்க வந்து தெரிஞ்சுக்க கூடாது. இதுல மட்டும் கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களை போல ஒரு வெற்றியாளர்களை யாராலையும் பார்க்க முடியாது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இது இத்தனை நாளா நம்ம இதெல்லாம் செய்யாம தான் இவ்வளவு கஷ்டப்பட்டோமோ அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு நல்லது உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதி அற்புதமான நாட்களா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். கடந்த காலங்கள்ல நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே இப்ப மீட்டெடுக்க போறீங்க. சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், தங்கம், வைரம், வெள்ளி நகைகள், அசைகிற சொத்து, அசையா சொத்து எல்லாமே வந்து சேரும். உங்க மனசுக்கு பிடிச்சமான வண்டி வாகனத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகள் விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். சமுதாயத்துல உயர்ந்த மனிதங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்புல முன்னேற்றம் ஏற்படும். பங்கு சந்தையில முதலீடு செய்வீங்க. முதலீடுகள்ல பல மடங்கு லாபம் அதிகமாகுது. பணவரவு திருப்திகரமா இருக்கும். சுபகாரிய தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு வீடு தேடி நல்ல செய்திகள் வரும். குழந்தை பாக்கியம் முயற்சிகள்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. பிரிந்து போன உறவுக்காரங்க இப்போ ஒன்று சேருவாங்க. குடும்பத்துல புதியவங்களுடைய வருகை இருக்கு. பழைய வீடுகளை புனரமைக்க இப்ப வந்து வேலையை தொடங்குவீங்க. உத்தியோகத்துல உங்க திறமைக்கேற்ற பதவி உயர்வு, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கலை, ஊடகம் இது போன்ற துறைகளில் உங்களுக்கு விருதுகள் உள்ளிட்டவை தேடி வரும். பேரு புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. குழப்பங்கள், சோம்பல்கள் எல்லாமே நீங்குது. மனசுல இருந்து புதிய உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. எல்லா காரியங்களுமே தெளிவான திட்டமிடுதலோட வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு கை மேல பலன் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சட்ட படிப்பு படிச்சவங்களுக்குலாம் பணிகள்ல முன்னேற்றம் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. மனசுக்கு பிடிச்ச நீண்ட கால திட்டமிட்ட பொருட்களை எல்லாமே இப்போ வாங்குவது, பயணம் போறது எல்லாமே இருக்கும். சில வந்து அடிமை தொழிலிருந்து விலகி புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடவே ஸ்டார்ட் அப் போன்ற தொழில வந்து அமோகமான வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகமா அக்கறை எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணை கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்துல வந்து அந்நியருடைய தலையீடெல்லாம் பார்த்துக்கோங்க. குறிப்பா மகர ராசி ஆண்களாக இருந்தா பெண்கள்கிட்டயும், பெண்களாக இருந்தா ஆண்கள்கிட்டயும் கவனமா இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ராகவேந்திரரை வழிபாடு செய்ய உங்க மனசுல இருக்கக்கூடிய ரணங்கள் குறையும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க, மகர ராசிகளுக்கு இந்த நாள் முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த மாதிரியான நல்லது நடக்கும், இல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுமா, எந்த விஷயத்தை எப்படி செய்யணும், இது போல விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். மகர ராசி, மகர ராசி கூடிய நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ மகர ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனிப்பட்ட பலன்களை பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக கொண்டு வாழும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இனி அதிர்ஷ்டமான நாட்கள் தான். ஆத்மகாரகன் சூரியன் லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கனவை நனவாகும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய சொத்து, வண்டி, வாகனம் சேரும். தொழில முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முதலீடுகள் வழியே லாபம் அதிகமா கிடைக்கும். சிறு வியாபாரிகளுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்களுக்குமே உங்களுடைய எதிர்பார்ப்பு பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல நிலவி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருது. வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சுமே முடியாத வேலைகள் எல்லாமே முடிச்சு காட்டுவீங்க. சிலர் வந்து கோயிலுக்குள்ளன்னு சொல்லிட்டு உங்களுடைய பழைய வேண்டுதலை நிறைவேற்ற போறீங்க. பணியர்களுக்கு மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். பணியர்கள்னு யாருங்க? தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கூலி வேலையை செய்தாலும் சரி எதிர்பார்த்தா மாற்றம் கிடைக்கும். புது வியாபாரம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். பழைய வழக்குகள்ல முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். படிக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். விவசாயிகளுக்கு உங்களுக்கு இருந்த சிரமங்கள் குறையுது. கணவன் மனைவி உறவு பலப்படுது. உறவுகள் மத்தியில செல்வாக்கும் உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். மன வலிமையோட நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்கள். உங்களுடைய பாக்யாதிபதி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். விஐபி உடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் செஞ்சாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, தடைகள் விலகுது. தொழில் நிறுவனங்கள்ல உற்பத்தியும் விற்பனையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணம் வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் வெற்றி பெறும். சிலர் வந்து பழைய வீட்டுல இருந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். அஷ்டமஸ்தானத்துல கேது இருக்கிறார். உடல்நிலையில கவனம் தேவை. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சிலர் வந்து பொறாமையின் காரணமா உங்களை பத்தி அவதூறு பரப்புவாங்க. அதை பத்திலாம் கவலையே படாதீங்க. சுய ஒழுக்கத்துல கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கு தெரியாம எந்த ஒரு வேலையுமே ஈடுபட வேண்டாம். இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் பொருளாதார நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க.
நிதானமான வளர்ச்சிக்கு வழிகாட்டுறாங்க. என்னைக்கோ செஞ்ச முதலிலிருந்து இப்போ கூட உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள்ல வெற்றி பெறுவீங்க. லாபஸ்தானமான சூரியனால அரசு வழி முயற்சிகள், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அரசு ஒப்பந்ததாரர்கிட்ட தடைப்பட்டிருந்த பணம் இப்போ வரும். நவீன பொருட்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகுது. கணவன் மனைவி கிட்டே ஒற்றுமையும் பிள்ளைகள் மீதான அக்கறையும் அதிகமாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க, நல்லா படிப்பீங்க. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் ஸ்ரீராமரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே மீண்டும் பெற முடியும். நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்த அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். தன்னம்பிக்கை துணிச்சல் கொண்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையான நாட்கள். உங்க ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான பூமிகாரகனான செவ்வாய் லாபஸ்தானத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும். வீடு அமையும், மனை அமையும், தொழில் அமையும், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ், மருந்தகம், ஹோட்டல், பெட்ரோலியம், விவசாயம் இது சார்ந்த பொருட்களுடைய விற்பனை செய்யறவங்களுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுவே காவல்துறையில இருக்கீங்க, தீயணைப்பு துறையில இருக்கீங்க, ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்தா முன்னேற்றத்தை அடைவீங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற வேலைகள் கடகடன்னு நடக்கும். சிலர் வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் தங்கு தடை இல்லாம வந்து சேரும். பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. தொழிலை விரிவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல பணியாட்கள் ஒருத்தருக்குள்ள வேலை பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாட்கள் எதிர்பார்த்தும் கிடைக்காத சம்பள உயர்வு, பதவி உயர்வு இப்ப கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. தொழில் வளர்ச்சி பெறுது. குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்குது. பணப்புழக்கம் அதிகமாகுது. அதே போல சூரியனும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அரசு வழி வேலைகள் சாதகமா முடியும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் அனுமனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை உண்டாகும். பொதுவாகவே மகர ராசிக்காரனா யார் தெரியுமா? இவங்களை சாதாரண ராசியா மட்டும் பார்க்க முடியாது. இவங்களுடைய அடையாளம் என்னன்னு தெரியுமா? ஒரு மலை நாடு மாதிரி, இரும்பு கோட்டை மாதிரி, எரிந்தாலும் மீண்டும் உயிர் பெறக்கூடிய ஒரு அற்புத ஆவி இவங்க. சனி ஆண்ட ராசி. மன வலிமைனா என்ன? ஒரு முறை முடிவு எடுத்துட்டா புயலே வந்தாலும் அசைய மாட்டாங்க. அதுதான் மகரம். தடைகள் எவ்வளவு வந்தாலும் சரி, மானமும் ஒழுக்கமும் உசுரே போனாலும் இவங்க கிட்ட வந்துட்டு எல்லையை மீற மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லதுங்கிறது தாமதப்படுங்க. ஆனா தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் இவங்க வெற்றி அடைஞ்சே தீருவாங்க. அந்த வெற்றிங்கிறது சாதாரணமா கிடையாது. சின்ன சின்ன வெற்றியெல்லாம் கிடையாது, பெரிய பெரிய வெற்றியாக தான் இருக்கும். மூர்த்தி சின்னது கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இவங்க பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. ஆனா பெரிய மவுண்டன் மலை மாதிரி இவங்க. இவங்க ஒருத்தங்களுக்கு வந்து சாதகமா நின்னுட்டா போதும், அவங்களுக்கு வந்து பெரிய தெம்பே வந்துரும். புரியுதுங்களா? சொல்லப்போனா அந்த ராசி பத்தி பேசினா அப்படின்னா ஒரு பெரிய மலையை குடைஞ்சு மலைக்கோட்டைக்குள்ள போற மாதிரிதான். ரொம்ப வலிமையானவங்க. பயம்னா என்னன்னு தெரியாது. கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்க, மெதுவான வெற்றிக்கு சொந்தக்காரங்க, ஆனா நிலையான வெற்றிக்கு சொந்தக்காரங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் சோதனையை தாண்டி தான் இவங்க வெற்றி பயணமே தொடர்ந்துட்டு இருக்கு. மத்த ராசிக்காரங்க விழுந்தா எழுறது கொஞ்சம் கஷ்டங்க. ஆனா மகர ராசிக்காரங்க விழுந்தா மீண்டும் எழுவாங்க.
இப்போ உழைப்புக்கு உண்டான பயன், வீட்டுல அமைதி, நிலம், வீடு, சொத்து சேர்க்க, சனி கொடுக்கக்கூடிய சோதனை குறையுது, நல்ல உறவுகள் உருவாகுது, உடல்நலம் சீராகுது, மனசோர்வு குறையுது, தெய்வ அன்பு அதிகமாகுது, பொற்காலம் ஆரம்பமாகக்கூடிய நேரம்னு கூட சொல்லலாம். ஆனா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இடுப்பு, முதுகு, மூட்டு வலியெல்லாம் வருங்க. B12 குறைபாடு இருக்கு, தூக்குறைவு, மன அழுத்தம்லாம் கொஞ்சம் வந்து போகும். கொஞ்சம் இதுல அக்கறை காட்டுங்க. பணம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கையில பணப்பிடிப்பு உருவாகுது, பழைய கடன் குறையுது, வீட்டுல பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எதிர்பாராத வரவு இருக்கு. தெய்வ பலம் சிறப்பா இருக்கு மகர ராசிக்காரங்களே. சனி பகவான், சிவபெருமான், ஐயப்பன் இந்த மூன்று தெய்வங்களுடைய கிருபை வந்து உங்களுக்கு வலுவா இருக்கு. இதுலயே துறை வாரியா பார்த்தோம்னாக்கா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருங்க, தொழில் செய்யக்கூடிய பெண்களா இருங்க, குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களா இருங்க, அரசாங்க ஊழியத்துல இருங்க, அதே போல விவசாயிகளா இருங்க, அரசியல்வாதிகளா இருங்க, எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் தான். அதே போல நீங்க செய்ய வேண்டியது சனி பகவானை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க குடும்பத்தோட. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால தீபம் ஏற்றுங்க. அதே போல சிவபெருமானுக்கு திங்கட்கிழமையில பால் அபிஷேகம் பண்ணுங்க, வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணுங்க, ஐயப்பன் சுவாமி வழிபாடு பண்ணுங்க, கருப்பு எள்ளு தானம் கொடுங்க, முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க, பசுவுக்கு உணவு கொடுங்க, பசுவுக்கு சேவை பண்ணுங்க. அனுதினமும் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. சனிக்கிழமையில ஓம் சம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. செய்யவே கூடாது. கோபத்தை கட்டுக்குள்ள வைக்கணும், கடன் வாங்கக்கூடாது, உணர்ச்சி வசத்துல முடிவெடுக்கக்கூடாது, இரவு நேரங்கள்ல பயணம் போகக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பங்கு சந்தையில முதலீடு பண்ணவே கூடாது, அதே போல பொய் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வச்சிடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. நமக்கு இது செய்வாங்க இவங்க, நமக்கு இது துணையா நிப்பாங்க, நம்ம இந்த உதவி வந்து அவங்க கிட்ட கேட்கலாம், எப்பவும் அதை நினைக்க மாட்டீங்க. ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாராவது பண்றாங்க அப்படின்னா கூட பொறுப்பா நடந்துக்கோங்க. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் சொல்றேன், நிறங்கள் சொல்றேன், எண்கள் சொல்றேன். உங்களுக்கு இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுனாக்க இந்த இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டகரமான நாள் பார்த்தோம்னாக்கா சனி, புதன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருப்பு, நீலம். அதிர்ஷ்டகரமான எண் 8. ஸோ இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து மகர ராசி ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எது எப்படியோ ஓரளவுக்கு நமக்கு சூழ்நிலை சாதகம் மாறுது. அடுத்த வருஷத்துக்கு இதே கஷ்டம் நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்னதான், சனி பகவான் கூடவே சிவபெருமான், அவர் கூடவே ஐயப்பன் சுவாமி, இந்த மூன்று தெய்வங்களுடைய பலம் உங்களை வந்து பாதுகாக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு கடினமான புத்தகம் தான். அதை படிக்க வந்து யாராலையுமே முடியாது. ஆனா அந்த புத்தகத்தை நீங்க எழுதக்கூடிய விதம் வந்து மற்ற ராசிக்காரர்களை விட நீங்க உயர்வானவங்கிறது மற்றவங்க தெரிஞ்சக்கூடிய காலம் வரும். நீங்க என்ன மாதிரியான மனுஷங்க தெரியுமா? தோல்வியிலுமே அதாவது ஒரு பாறையில செதுக்கூடிய வெற்றி போல நிரந்தரமான வெற்றியை தேடக்கூடியவங்க. சனி உங்களை சோதிக்கலாம், ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டார். சனி கஷ்டம் தருவார் இல்லைன்னு சொல்ல, ஆனா உங்களை உயர்த்த வந்த குருவே அவர்தான்.
உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நாட்களாக இந்த கடைசி இந்த வருஷத்துடைய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. உழைப்பு உங்ககிட்ட இருக்கு, பாக்கியம் உங்க பக்கம் திரும்புது, தெய்வ அருள் உங்க பின்னால வந்து நிக்குது. நம்பிக்கையோட இருங்க. சிவனும் சனியும் உங்களை காப்பாத்துறாங்க. உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்திடட்டும், நலம் பெருகட்டும், அருள் பெருகட்டும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல ராசி சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல இந்த பதிவு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனாலையும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.